அமெரிக்காவிலும் சிஎஸ்கே தம்பியிடம் அசிங்கப்பட்ட மும்பை. டுபிளசிஸ் அதிரடியால் TSK வெற்றி. ipl பாணியில் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் மேஜர் லீக் cricket தொடரில் mi New York அணியை டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணி பதினைந்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. டெக்சாஸ் மாகாணத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற mi New York அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணியின் தொடக்க ஜோடியான கேன்வே மற்றும் கேப்டன் டுபிளசிஸ் ஆகியோர் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். இந்த ஜோடி முதல் விக்கெட்டுக்குள் எண்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தது. கேப்டன் டுபிளசிஸ் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடினார். முப்பத்தி எட்டு பந்துகளில் அவர் அறுபத்தி ஓரு ரன்கள் குவித்தார். இதில் நான்கு பவுண்டரி, நான்கு சிக்சர்களும் அடங்கும். மறுமுனையில் கேன்வே இருபத்தி எட்டு பந்துகளில் நாற்பது ரன்கள் எடுத்து வெளியேறினார். ஆரோன் இருபத்தி இரண்டு ரன்களிலும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் இருபத்தி நான்கு ரன்களும் எடுக்க டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. mi New York அணி தரப்பில் ட்ரெண்ட் பவுல்ட் இரண்டு விக்கெட், ரசித் கான் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். இதனையடுத்து mi New York அணி முதலில் பேட்டிங் செய்தது. இதில் அந்த அணியின் தொடக்க வீரர் கிளிங்டன் ஏழு ரன்களிலும் ஸ்டீவன் டைலர் பதினெட்டு ரன்களிலும் ஆட்டமிழக்க பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிக்கோலாஸ் பூரன் ஒரு ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். கேப்டன் பொலார்ட் பதினேழு பந்துகளை எதிர்கொண்டு வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே சேர்த்து அந்த அணிக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்தார். அதிரடி வீரர் டிம் டேவிட்டும் பத்து பந்துகளில் ஆறு ரன்களில் வெளியேற நடுவரிசையில் களமிறங்கிய மோனக் பட்டேல் மட்டும் நாற்பத்தி ஐந்து பந்துகளில் அறுபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்து மும்பை அணிக்கு நம்பிக்கை கொடுத்தார். ஒரு கட்டத்தில் ரசீத் கான் கீழ் வரிசையில் களமிறங்கி தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஐந்து சிக்சர் நான்கு பவுண்டரி என பறக்க இருபத்தி இரண்டு பந்துகளில் அவர் அரை சதம் கடந்தார். ஒரு கட்டத்தில் mi New York அணி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் ஐம்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனால் mi New York அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஓரு ரன்கள் மட்டுமே எடுத்தது. TSK பந்துவீச்சில் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஐம்பது ரன்கள் நான்கு ஓவர்களில் விட்டுக் கொடுத்தாலும் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நவீன் உல்ஹக் விக்கெட் ஏதுமின்றி நான்கு ஓவரில் நாற்பத்தி ஆறு ரன்கள் கொடுத்தார். பிராவோவும் விக்கெட் ஏதுமின்றி நான்கு ஓவரில் முப்பத்தி இரண்டு ரன்கள் கொடுத்தார். முகமது மோஷின் நான்கு ஓவரில் பதினெட்டு ரன்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். இதன் மூலம் TSK அணி தொடர்ந்து இரண்டாவது வெற்றியை பதிவு செய்து தற்பொழுது புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது.